இன்றைக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒரு லைக் கொடுங்க. காலையில் வந்து சாயந்தரம் இப்போது 6 மணி ஆகுது வீட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன் ஒரு வீடியோ, லைக் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வேர்க்கடலை எடுக்க போனாக்கா அங்கே போயிட்டு எவ்வளோ தருவாங்க, நம்ம எவ்வளோ பறித்து கொட்டணும், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மணி வந்து 5 மணி. எழுந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டோம். வேர்க்கடலை எடுக்கிறதுக்கு வந்து நிலத்துக்கு தான் போவோம். எங்களுது கிடையாது. நம்ம போயிட்டு வேர்க்கடலை எடுத்து நிலத்துலேருந்து எடுத்து பறித்து கொட்டினோம்னாக்கா அவங்க வந்து அவங்க எடுத்துக்கிட்டு கலக்க நம்மளுக்கு கொஞ்சோண்டு தருவாங்க. அதான் எவ்வளோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க போகலாம். நிலத்துக்கு போயிட்டு இருக்கோம். நிலத்துக்கு போயிட்டு பார்க்கலாம்.
நடங்க நடங்க, சீக்கிரம் நடங்க. நடியாண்டா ஸ்ரீ, ஓடு ஸ்ரீ, நீ ஏன் போய் புடுறா. எங்கள் தங்கச்சி இன்னைக்கெல்லாம் எவ்வளோ வேர்க்கடலை எடுத்து எவ்வளோ பறித்து கொடுத்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்க்க போகிறோம். பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்க நிலம். நிலத்துலலாம் காலையில் வாக்கிங்கும் முடிஞ்சிச்சு, வேர்க்கடலையும் எடுக்க போகிறோம். நடந்து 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 கால் வலிக்குது. அங்கே ரெண்டு நாய் நிற்குதுங்க இல்லையா, அந்த ரெண்டு நாய் எங்கள் கூடவே வருது. பயமாக இருக்குது, கடிச்சிருமோன்னு. அப்பா சாமி, அந்த பக்கம் போயிடுச்சு.
பயந்து பயந்து 5 மணிலேருந்து வந்துன்னு இருக்கிறோம். எவ்வளோ தொலைவு சாமி. அப்பா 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 அப்பா. பாருங்க, மலை மலை தெரியுது. உத்து உத்து பார்க்காதீங்க மாமா, ஏன் மூச்சு காத்து பத்தாதுன்னா. ஆமா, நிலத்துக்கு வந்துட்டோம். வேர்க்கடலை வந்துட்டோம். வேர்க்கடலை எடுக்க போகிறோம். ஸ்ரீ எடுத்துகிட்டு இருக்கான். வேர்க்கடலை பூரா நிலத்துலேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன், பூமியிலேருந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா உக்காந்துட்டு தான் பறிக்கணும். அந்த லாஸ்ட்லேருந்து இது வரைக்கும் வந்துட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இந்த கொஞ்சோண்டு எடுத்துட்டு அப்புறம் உக்காந்துட்டு பறிக்க வேண்டியது தான். வேர்க்கடலை நிலத்துலேருந்து எடுத்தாச்சு. எடுத்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் வாரி ஒரு இடத்துல, இதை பாருங்கள், ஒட்டு ஒட்டையாக போட்டுட்டேன். ஒரு ஒரு இடத்துல குப்பல் குப்பலாக போட்டு வச்சுட்டேன். இப்போ போயிட்டு பறிக்க வேண்டியது தான். சாப்பாடு இன்னும் எடுத்துகிட்டு வரல. எடுத்துகிட்டு வந்த பிறகு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பறிக்கணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒட்டு ஒட்டியாக எடுத்து போட்டு வச்சிட்டோம். காலையிலே வெயில் ஓவர்.
ఆ యొక్క నీళ్ళు తెస్తే తాగే నీళ్ళ.
இப்போது வந்து 8:30 ஆகுது டைமு. எத்தனை மணி வரைக்கும் வேர்க்கடலை பறிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
కిందదంతా కోసేపాక.
சரி அம்மா, మురికి తేగ అంతా వచ్చును.
మురికి అట్లా లేదులే.
சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டான்.
இந்த சாப்பாடுங்கோ.
போயிட்டு சாப்பிட்டு வந்து அப்புறமா வேர்க்கடலை பறிக்கலாம். இந்த தொட்டியில் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு போயிட்டு சாப்பிட்லாம். இயற்கையான காற்றுல நிலத்துல உக்காந்துட்டு சாப்பிட்றது எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? சூப்பராக இருக்கும் சாப்பிடவே.
ఇది ఇంట్లోనే పెట్టేసాను ఫోన్ని.
ஒன்று ஒன்று வேர்க்கடலை தோட்டத்தில் காலையில் டிஃபன் இட்லியும் உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ఎందుకు తిట్టినాడా? டேய், ఎందుకు తిట్టినాడా?
இது மொத்த வேர்க்கடலும் பறிக்கணும் மத்தியானத்துக்குள்ளே.
నీ కోసి నీకు కుప్ప పోస్తా, నీకు తనిగా ఇస్తారు, నాకు తనిగా ఇస్తారు.
மத்தியானம் சாப்பாட்டுக்குள்ளே பாதி முடிச்சிடணும்.
నాకు కావాలమా పులిచాక
சாப்பிட்டு முடிச்சுட்டு கலக்கா பறித்து கொண்டிருக்கோம்.
మా ఎత్తి మనదే ఈమా అదే ఫుల్ ఉంచింట దీనికో నేను దీనికోనే వేసుకుంటా.
గుండాలు ఉల్లునైనా సాల.
ஒரு அண்ணன் கூட காய் பறிச்சிட்டோம். போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கொட்டிட்டு வந்து மறுபடியும் பறிக்கலாம். ஸ்ரீயும் பறிச்சுட்டு இருக்கோம்.
தங்கச்சி எல்லாம்.
நான் ஒரு சைடு, எங்கள் தங்கச்சி ஒரு சைடு. இந்த அண்ணன் கூட எங்கள் தங்கச்சி இது, நான், என் பையன், எங்கள் தங்கச்சி பையன் எல்லாருமே வந்திருக்கோம். எல்லாமே வந்து பறிச்சுட்டு இருக்கோம். இங்கெல்லாம் ஒரே பில்லாக இருக்குது, க்ளீன் பண்ண முடியாது. அந்த இடத்துல பண்ணிக்கலாம் நம்ம க்ளீன். இந்த இடத்துல தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இன்னொரு அண்ணன் கூட போயிட்டு பறிக்க போகிறோம்.
அப்படி போடு.
அவரெல்லாம் ஒரு ஆளா?
కలరీలో
ஃபஸ்ட்டு அறுத்து கொட்டிட்டோம். இப்போ ரெண்டாவது அறுத்துட்டு இருக்கோம். செம்ம வெயில். யாரும் சாப்பிட்டீங்களா? மதியத்தில் வேர்க்கடலை எடுக்க வந்த நிலத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஓகேவா?
இது என்ன இலை தெரியுமா? இந்த இலையில தான் வச்சு சாப்பிட போகிறோம்.
அந்த இலை பேர் ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியுமா?
இது வந்து விளக்கெண்ணெய் இலைன்னு சொல்லுவாங்க. விளக்கெண்ணெய்லாம் இதில் தான் ரெடி ஆகும். முத்துக்கொட்டை வரும் இதில். இந்த இலையில தான் விளக்கெண்ணெய் ரெடியாகும்.
கையில
இதில் தான் வச்சு சாப்பிட போகிறோம்.
நான் கொஞ்சம் போய்ட்டு வாங்க, எல்லாம் சாப்பிட்லாம்.
నీళ్ళు చల్లు ఫస్ట్.
இந்த திஷான் போதுமா?
சாதம், புளிக்குழம்பு,
போதுமா?
ஊத்திடு.
இயற்கை காற்றோட
அவ்வளோதான்.
அட போடா.
இது விளக்கெண்ணெய், முத்துச்செடி இலையில சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட் தெரியுமா?
నువ్వు
சின்ன வயசுல நிறைய சாப்பிட்ருக்கோம். இப்போ தான் இந்த மாதிரி சாப்பிட்றது கம்மியாயிடுச்சு.
ஏன்டா புளி அவ்வளோ போட்டுனுக்குற?
இந்த மாதிரி வேர்க்கடலை போகிற டைம் தான் இந்த மாதிரி முத்துச்செடியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
మా ఈమా లేదాడా?
அந்த டைம் தான் இந்த மாதிரி சாப்பிட முடியும்.
இல்லை போதுமா?
யார் யார் இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டு போயிட்டு மறுபடியும் பறிக்கணும் வேர்க்கடலை.
நம்ம வச்சுருக்கீங்களா?
21.
ఈరోజు
இயற்கை காற்றோட தென்னை மரத்தடியில் சூப்பராக இருக்குது
అంతసేపు ఎందుకు టైం వేస్ట్ చేయాలా?
కొంచెం కూర్చో.
சாப்பிடவே. இந்த மாதிரிலாம் சாப்பிட கொடுத்து வச்சுருக்கணும்.
కొంచెం కూర్చుందా ఉన్నా నేను ఏం చేయలే తెలుసా?
రే కొంచెం కూర్చోరా. పోపాక, నువ్వు పోపా కన్నా.
இந்த இலையில சாப்பிட்டவே ஒரு தனி டேஸ்ட்டு தான், செமையாக இருக்கும். இந்த செடியில் தான்
వెళ్ళిపోయి వెళ్ళిపోయి వెళ్ళిపోయాను.
ஏம்னா ஏ விளக்கெண்ணெய் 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 ரெடி ஆகுறது இதிலிருந்து தான்.
మా నీ వామా అది వరకు నా పనిరా.
ஹாய்
ఏయ్ కూర్చో, పోతారు అందరూ ఒకటిగా పోతారు, కూర్చో.
మా అన్నీ నేను కొంచెం ఇంత చేసి పెడుతున్నా
వద్దు, ఇంచాప్ చేసిందే చాలు, కూర్చో.
நாங்கள் நிலத்துல வந்து அப்பப்போ சாப்பிடுவோம் இந்த மாதிரி.
కొంచెం.
ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த இலை கிடைக்கும். இந்த மாதிரி டைமில் தான் வேர்க்கடலை போடும்போது இதுவும் சேர்த்து போடுவாங்க. அது பேர் வந்து முத்துக்கொட்டை சொல்லுவாங்க. அதுவும் சேர்த்து போடுவாங்க.
మా ప్లీజ్ మా పోసి చేసుకుంటా.
மீதி டைம் வந்து போட மாட்டாங்க.
నాకు తిన్నే పట్టదు, నాకు కొంచెం ఉండు, అందరు తినేసి పోతారు.
கொஞ்சம் இல்லை கூட.
పోడు అమ్మకి సార్ పోడు.
இந்த காமி
నువ్వు తిని నేను పోతా. కొంచెం కళ్ళను తింటా ఉంటా.
పులి குழம்பு இன்னும் இருக்குதா?
புளிக்குழம்பு, சாப்பாடு சூப்பர்.
కొంచెం ఇంకా తింటా ఉంటా బాగా పోసి
சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டு மறுபடியும் வேர்க்கடலை பறிக்கணும்.
తింటామా? కొంచెం ఇది కట్ చేసినాను కదా.
இந்தா போதும்
గాలి బస్సులుன்னு వస్తుందిలా.
కొంచెం కొంచెం కూర్చో, నేను జిల్లుன்னு ఉండదు ఇట.
தண்ணி.
அவ்வளோதான், வேர்க்கடலை பறித்து ஆயிடுச்சு. எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். அவங்க வந்து பங்கிடுவாங்க. பாதி நம்மளுக்கு கொடுப்பாங்க, பாதி அவங்க எடுத்துக்குவாங்க. போக வேண்டியதுதான் வீட்டுக்கு எடுத்துக்கணும்.
இதுதான் நாங்கள் இன்னைக்கு சம்பாரிச்ச வேர்க்கடலை.
இந்த ஒண்ணு கூட நிக்கிற மாதிரி.
காலையில் வந்து சாயந்தரம் இப்போது 6 மணி ஆகுது. வந்து வேர்க்கடலை நிலத்துலேருந்து எடுத்து பறித்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன் ஒரு வீடியோ, லைக் பண்ணுங்கள். பாய். இன்றைக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன், ஒரு லைக் கொடுங்க.